ரொம்ப அற்புதமான ஒரு தருணம் சாருகேசி இந்த மேடை நாடகத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது பார்த்ததுக்கப்புறம் ஒரு மாதிரி பயம் வந்துடுச்சு ஏன்னா ஒரு சில நேரத்தில் திடீர்னு ஒரு இடத்துக்கு இங்கே எதுக்கு வந்தோன்னா யோசிப்போம் அந்த மாதிரி சாருகேசிக்கு நடந்த மாதிரி நமக்கு நடந்துட்டோம் அப்படின்னு ஒரு பயம் வந்துச்சு என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு மாதிரி நிறைய யோசிக்க வச்சது இருக்கிற வாழ்க்கைய நமக்கு தெளிவாக இருக்கிற நேரத்தில் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடணும் அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம யாருக்காவது பிரயோஜனமாக வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை இன்னும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தது வந்து படைப்பு சார் உங்களோடு பயணித்தது இறைவன் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பாகியம்னு நினைக்கிறேன் ஏன்னா ரொம்ப உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒழுக்கமாகவும் இருக்கவங்கள சினிமா எப்பவும் விடவே விட அப்படி ஒரு மனிதரை நான் பார்த்தேன் அப்படி ஒரு மனிதரோடு பயணப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதாவது நேரத்துக்கு கொடுக்குற மரியாதை இருக்குல்ல இப்போ மது மேம் கிளம்புனாங்க கரெக்டாக டைம் பார்த்துட்டு கிளம்பியாச்சான்னு சொல்லி வாட்சை பார்த்துட்டு போயாச்சுனதுக்கப்புறம் தான் அவர் ரிலாக்ஸாகவும் இருக்கும் நான் சாட்டை சொன்னேன் ஜேபி சாட்டை இதுதான் சார் இருக்கேன் இதுதான் நம்மளை எழுத்து பிடிச்சிக்கிட்டே இருக்கும் எங்கே போனாலும் பத்து நிமிஷம் முன்னாடி போகணும் அப்படின்னு என் குருநாதர் சொல்லுவார் அந்த பத்து நிமிஷம் முன்னாடி போனால் தான் என் வாழ்க்கையே மாற்றுச்சு நாடோடிகள் கதை சொல்ல போகிறேன் பத்து மணிக்கு எனக்கு நேரம் கொடுத்துருக்காங்க ஒம்போது முக்காலுக்கு போயிட்டு நான் இருந்து ஒரு மெசேஜ் பண்ணுறேன் சார் நான் வந்துவிட்டேன் இன்னும் பத்து நிமிஷத்தில் மேலே வந்துடுறேன் அப்படின்னு போய் கதவை தட்டினோடனே கதவை தகுந்தோடனே சொன்னார் இந்த படம் நம்ம பண்ணுறோம் இப்போ கதை சொல்லுங்கள் அப்படின்னார் என்னங்க கதையை கேட்கல அப்படின்னு இல்லை நான் இது வரைக்கும் நாற்பது பேர்கிட்ட கேட்டிருக்கேன் யாருமே சொன்ன நேரத்துக்கு வரல நீ ஒருத்தந்தான் பத்து நிமிஷம் முன்னாடி வந்த அதனாலே இந்த படத்தை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த நேரத்துக்கு மரியாதை கொடுக்குறவங்கள பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படி தான் நான் சாக பார்த்தேன் என் குருநாதரோட வேறொரு உருவமாக தான் பார்க்குறேன் ரொம்ப சந்தோஷம் சார் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய ஞாபக சக்தி நான் அந்த மேடையில் அந்த நாடகம் பார்க்கும்போது உங்களை தான் ரசிச்சுக்கிட்டே இருந்தேன் உங்களை பார்த்துக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்புறம் சுரேஷ் அண்ணன் கூப்பிட்டாரு சுரேஷண்ணனை பற்றி சொன்னால் நான் படித்த பள்ளியில் எனக்கு முன்னாள் மாணவர் அவர் என்னுடைய குருநாதரோட பயணப்படும் போது ஒவ்வொரு முறை ஏதோ ஒரு விஷயம் வரும்போது சுரேஷன் நான் பேரை சொல்லுவார் எங்கள் டேரக்டர் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அவ்வளோ பரபரப்பான இயக்குனர் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவார் அப்போதான் தெரிஞ்சது இதெல்லாம் இருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு ஏன்னா இந்த இது இந்த ஷூட் போகும்போது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நீ வா நீ வா நெல்லு உட்கார் ஏன் பதட்ட மாதிரி அப்படின்னு சொல்லி முதல்ல கொண்டு போய் மேம் முன்னாடி உட்கார வச்சுட்டாங்க எனக்கு அவங்கள பார்த்தாலே பயம் ஒரு ஷார்ட்டே சுகாஷி உன் கிட்ட போய் இப்படி பார்த்து பேசணும் ஏன்னா அண்ணே எனக்கு முதல்ல தனியாக எதாவது எடுங்கண்ணே கொஞ்சம் நான் வார்ம் அப் பண்ணிவிட்டு வரேன் அப்படின்னு பேசு பேசு வந்துடும் அப்படின்னு அப்படி எடுத்துகிட்டு போய் எனக்கு அண்ணா உங்களோட இருக்கும்போது டேரக்டரோட இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல்டு இருந்தது நம்ம டேரக்டரோட பேசிகிட்டு இருந்த மாதிரி நம்ம டேரக்டரோட ஒர்க் பண்ண மாதிரி தான் ஒரு உணர்வு இருந்தது இந்த நேரத்தில் எங்கள் வினோதர் கே பாலச்சந்தர் அவர்களுக்கு அவனை மறந்த நன்றியை சொல்லிக்கிறேன் ஏன்னா அப்படி ஒரு குரு கிடைச்சதுக்கு நாங்களாம் கொடுத்து வச்சுருக்கணும் ஏன்னா ஒவ்வொரு நாளும் என்னுடைய சின்ன சின்ன இயக்கத்திலும் எங்கள் டேரக்டர் இருப்பார் அவரை பற்றி நாளே கிடையாது ஏதோ ஒரு ரூபத்தில் எங்களுக்குள்ளெல்லாம் கலந்துருக்கார் அப்படி தான் நான் நினைப்பேன் அப்புறம் இதில் இருக்க எல்லாமே என் சொந்தந்தான் எல்லாத்தையும் ஆரம்பிச்சேன்னா போயிட்டே இருக்கும் இந்த ட்ராமா பார்த்து முடித்தாச்சு இந்த படைப்பு ஆரம் ஆகப் போகுது ஆக போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு சரி நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோல் வந்து ரெண்டு இருந்தது அதில் ஒன்று தலைவாசல் விஜய் அண்ணா கொடுத்துட்டாங்க இன்னொன்று ரொம்ப பிடிச்சது வந்து ராகதேவன் அதுக்கு பாடணும் நமக்கு வராது நல்ல பாட்ட பாட்டு நான் அப்படியே பார்த்துட்டு அந்த சரி அண்ணா இல்லைண்ணே எனக்கு ஒன்றும் நான் நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில ஆனால் உள்ளே இருக்கணும் சரி அப்போ நீ டயக்டராகவே வந்துடு நீயே இந்த கதையை சொல் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனார் அண்ணன் இந்த படைப்புக்குள்ளே ஏதாவது ஒரு வகையில் இருக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன் எனக்கு ஒரு சின்ன ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுத்து என்னை உள்ளே எடுத்துகிட்டு வந்தாங்க நன்றி அண்ணா தேங்க்யூ தேனிசை தென்றல் தேவா அந்த பேரை கேட்டாலே ஒரு சிலிர்ப்பு வரும் அவ்வளோ சந்தோஷம் ஒரு மனசுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி வரும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கதையை தூக்கிட்டு வந்தேன் அந்த கணக்கு இன்னும் மிச்சம் இருக்குது அடுத்து ஆரம்பிச்சுருவோம் பண்ணிடுவோண்ணே ரொம்ப சந்தோஷம் அப்புறம் சக நண்பர்கள் தோழர்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார் அப்படி இருந்துச்சு சார் வசனம் சூப்பராக இருந்துச்சு சார் இந்த ரிச்சர்டுக்கான தம்பி எடிட்டர் ரிச்சர்டு என்ன பண்ணுவோன்னா ஆனால் எங்கே இருக்கேன்லாம் கேட்கவே மாட்டான் மூணு மணிக்கு வந்துடுண்ணா டே நான் எங்கே இருக்கேன்னு கேட்கவே மாட்டேறியடா இல்லைண்ணா பரவாயில்ல வந்துடுறேன் அப்படி டே அப்படி ஒரு சொந்தம் எல்லாம் அப்படி அண்ணன் தம்பி இப்படி ஒரு உறவாக ஒரு ஒரு ரத்தமும் சதையுமான ஒரு படைப்பாக சாருகேசி வந்திருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகும் சத்யராஜ் சார் சொன்ன மாதிரி மனசுக்கு நெருக்கமான திரைப்படங்கள் தான் இப்போ ரொம்ப ஆழமாக நம் தமிழ் சொந்தங்களுக்குள்ள